வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. பாருங்கள், சூப்பர் ப்ராப்பர்ட்டி, கட் ரோடு ஃபேஸுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. வாங்கி ரீசேல் பண்ணுறனால ஆகுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல், சூலக்கலுக்கு அடுத்து சென்னியூருங்க. சென்னியூர் தாண்டி வந்தனதையுமே 50 சென்ட்டுங்க. ஸ்கொயராக வந்துடுதுங்க. 50 சென்ட் காட்டுக்காரர் பிரித்து கொடுக்குறாருங்க. சொல்லும் விலை 40 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுலேருந்து நெகாசிபிளுங்க, கம்மி பண்ணி பண்ணலாம். 50 சென்ட் நல்லா ரோடு ஃபேஸிங்க. ரோடு ஃபேஸிங்லேருந்து அப்படி பாருங்க பூமி. தென்னை மரமெல்லாம் இருக்குதுங்க. தென்னை மரம் வந்து உரத்தில் இல்லைங்க, எல்லாம் கொஞ்சம் வேசைக்கு காஞ்சி போச்சு. இது தண்ணி எதுவும் கிடையாதுங்க, வெறுங்காடு தான். வெறுங்காடு இதுக்கு தான் கொடுக்குறாங்க. லைனோ சர்வீஸோ தண்ணியோ எதுவும் இல்லைங்க. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா ரோடு ஃபேஸில் கிடைக்குது. வாங்கினா சுற்றி வர ஒரு கம்பி வேலி மட்டும் போட்டால் போதுங்க. சொல்லும் விலை 40 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதாவது நெகாசிபிள் தானுங்க. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் முத முதன்னு பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 50 சென்ட் ஸ்கொயராக வந்துடுங்க. என்ன வீடியோவில் சொல்கிறோமோ அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வீடியோவில் எல்லா வீடியோவுமே என்ன சொல்லி போகிறோனோ அது அப்படியே இருக்குங்க. குறைபாடுகள் இருந்தாலும் சொல்லிடுவேனுங்க. அந்த குறைபாடுகள் இருக்கும். குறைபாடு இல்லைனாலும் குறைபாடு இல்லைன்னு சொல்லிடுவேன். என்ன சொல்லி போகிறேனோ அதே மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து நம்பி வரலாம். நான் சொல்கிற மாதிரி தான் பூமி இருக்கும். 50 சென்ட்டுங்க. சொல்லும் விலை 40 தான் சொல்கிறாங்க. அனுசரித்து பண்ணலாமுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.